வளர்ப்போம், மனம் வளர்ப்போம். நான் சூரியகலா, என்னுடைய கதாபாத்திரம் சூர்யா.
நான் சுபேதா, என்னுடைய கதாபாத்திரம் சூர்யாவின் அப்பா.
நான் துர்காதேவி, என்னுடைய கதாபாத்திரம் சூர்யாவின் டீச்சர்.
நான் ரசிகா, என்னுடைய கதாபாத்திரம் சூர்யாவின் தோழி.
நான் ஸ்வேதா, என்னுடைய கதாபாத்திரம் சூர்யாவின் தோழி.
நான் ராம்பிரசாத், என்னுடைய கதாபாத்திரம் சூர்யாவின் நண்பன். நான் பூவரசன், என்னுடைய கதாபாத்திரம் சூர்யாவின் நண்பன். நான் ராஜேஷ், என்னுடைய கதாபாத்திரம் சூர்யாவின் நண்பன்.
நான் குமாரவேல் ராஜா, என்னுடைய கதாபாத்திரம் சூர்யாவின் நண்பன்.
காலையிலே எழுப்பிங்க, உட்காருங்கடா. மாணவர்களே, இன்று உங்களுக்கு திரைப்படம் போட போகிறோம்.
டேய் மாப்பிள, என்னடா படம் போட போறாங்க?
டேய் மாப்பிள, விஜய் படமாடா போட போறாங்க? ஏதாட்டும் மொக்க படம் போடுவாங்கடா.
டீச்சர் டீச்சர் விஜய் நடிச்ச படமா இல்ல சூர்யா நடிச்ச படமா? அடிச்சு பல்லெல்லாம் வட்டிடுவேன். இது என்ன சினிமா தேட்டர்? அழகான இயற்கை படம். டீச்சர் டீச்சர், அந்த படத்தோட தலைப்பு சொல்லுங்க டீச்சர், நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன் டீச்சர். இது பிள்ளை, இதெல்லாம் கிளாஸ்ல உள்ள தொல்லை.
டீச்சர், இந்த படம் எப்படிப்பட்ட படம்?
இது இயற்கை சார்ந்த படம். இந்த படத்தை பார்த்து உங்களுக்குள் ஒரு மாற்றம் வரும் நினைக்கிறேன். டீச்சர் டீச்சர், நாங்க எல்லாரும் கன்ஃபார்மா பார்ப்போம் டீச்சர். ஆமா, பார்த்துட்டா. இதோ திரைப்படம். ஹே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்கூல்ல இன்னைக்கு ஒரு படம் போட்டாங்க. அந்த படம் மிகவும் அருமையா இருந்துச்சு. மரங்களே நமக்கு தந்து பேசுற மாதிரி இருந்துச்சு.
ஆமா, இதெல்லாம் என்ன படம்? இதெல்லாம் ஒரு மொக்க படம். மாப்பிள, ஹீரோவே இல்ல இல்ல அப்ப இது என்ன படம்? டேய் மாப்பிள, அந்த படத்துல ஒரு பாட்டும் இல்ல, ஒரு டான்ஸும் இல்ல, என்னடா படம் இது?
அதோட மாப்பிள, குத்து சாங் கூட இல்ல, என்ன மாப்பிள படம் இதெல்லாம்?
எல்லாரும் சாப்பிடுறீங்களா? இல்ல உங்க சாப்பாடை போய் நான் சாப்பிடட்டுமா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு இருக்கே, படிப்பை பத்தி யோசிக்கவே மாட்டியா?
எங்களுக்கு சோறு தான் முக்கியம்.
படிப்பும் முக்கியம், சோறும் முக்கியம்.
எவ்வளவு சூர்யா, உனக்கு அந்த படம் புரிஞ்சுதா? புரிஞ்சுதாமா, படமே சூப்பரா இருந்துச்சு. அந்த படத்தை பார்த்த உடனே என் மனதில் நிறைய கேள்விகள் உருவானது. எவ்வளவு உனக்காட்டு புரிஞ்சுதா?
நல்லா தான் இருக்கு, ஆனா நம்புற மாதிரி இல்ல.
இல்ல உனக்காட்டு புரிஞ்சுதா?
ஆமா, இதெல்லாம் என்ன படம்? இதெல்லாம் ஒரு மொக்க படம். இல்ல ஆக்ஷன் இல்ல, ஃபைட் இல்ல, டான்ஸ் இல்ல, அந்த படத்துல எதுவுமே இல்ல.
இல்ல உனக்காட்டு புரிஞ்சுதா?
ஹீரோயின்ல படமே பிடிக்காது.
இல்ல உனக்காட்டு புரிஞ்சுதா?
பார்த்தேன், பாதியிலே தூங்கிட்டேன்.
இல்ல உனக்காட்டு புரிஞ்சுதா?
என்ன படமா இல்ல மாப்பிள, நம்மளுக்கு என்ன படமா போட்டாங்க?
தெரியல.
அடுத்தாட்ட சூப்பர் தமிழ் படமா போடுதுன்னா பார்க்கலாம். நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களால.
நாங்களாம் திருந்தவே
நாங்களாம் திருந்தவே மாட்டோம். வருத்தப்படாத வாலிப சங்கம்.
ஏம்மா சூர்யா, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டியா? நீ ஏன்டி சோகமா இருக்க? டீச்சர் ஏதாவது அடிச்சாங்களா, டீ திட்டினாங்களா?
அதெல்லாம் யாருமே திட்டலம்மா. நான் இன்னைக்கு எங்க பள்ளிக்கூடத்தில் ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்தை பார்த்த உடனே என் மனதில் நிறைய கேள்விகள் எழுந்தன.
அது என்னம்மா கேள்வி? அப்பா சொல்லு, அப்பா தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன்.
அப்பா, மரங்களும் நம்மள மாதிரி உயிரும் உணர்வும் உள்ள ஓர் உயிரினம்தான். ஆனால் நம்ம யாரும் மரத்தை ஒரு பொருட்டா மதிக்கிறதே இல்லை. நம்ம இஷ்டத்துக்கு மரத்தை வெட்டி கொண்டே இருக்கிறோம்.
சூர்யா, மரங்களை வெட்டுறதும் தப்பு தான். ஆனா மரத்தை வெட்டினாதான் நம்மளால வசதியா வாழ முடியும். மரஜாமான்கள் நம்மளுடைய அன்றாட வாழ்வில் இன்று அமையாதது.
அப்பா, மரத்தை வெட்டாமல் நம்மளால வாழ முடியாதா?
ஆமாம் தங்கம். சரி சரி, நீ போய் முதல்ல சாப்பிட்டுட்டு வீட்டு பாடம் எழுது. சீக்கிரமா தூங்கினாதான் ந- நாளைக்கு சீக்கிரமா ஸ்கூலுக்கு போக முடியும்.
சரிப்பா, வீட்டு பாடம் முடிச்சுட்டு சாப்பிட்டு தூங்குறேன். Good night.
ஏய் சூர்யா, நான் தான் மரம் பேசுகிறேன். என்னை பயன்படுத்தாம உங்களால் வசதியாக வாழ முடியாது. அதனால் என்னை வெட்டி கொண்டே இருக்கும் உங்களுக்கு என்னை வேறு ஒரு இடத்தில் பாதுகாப்பாக வளர்க்கும் எண்ணமே உங்களுக்கு இல்லை. அட முட்டாள் மனிதா, என்னை வெட்டி பயன்படுத்திக்கொள். அதே நேரம் ஒரு இடத்தில் ஒரு மரத்தை வெட்டினீர்கள், வேறு ஒரு இடத்தில் குறைந்தது என்னை போன்ற மூன்று மரங்களையாவது நட வேண்டும் என்ற எண்ணத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் என்னை அழித்தீர்களாம், நீங்கள் தான் அழிந்து விடுவீர்கள்.
ஆஹா, நான் கண்டது கனவா? கனவாக இரு- நான் கண்டது கனவா? கனவாக இருந்தாலும் மரம்.
ஏ மாப்பிள்ள, நமக்கு நேற்று ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க. ஹோம்ஒர்க்கா? இல்லையே, கொடுக்கலையே.
ஹே, நேத்துக்கு ஹோம்வொர்க் கொடுத்தாங்க டீச்சர், உங்களை திட்ட போறாங்க.
நாங்க வாங்க போமா. திட்டு வாங்குறதெல்லாம் எங்களுக்கு பண்ண வாங்குற மாதிரி நாங்கள் பண்ண வாங்கிக்கிட்டே இருப்போம்.
Good morning teacher.
Teacher.
என்னப்பா, அனைவரும் நேற்று வீட்டு பாடத்தை முடிச்சிங்களா? ஏய் சூர்யா, நேற்று வீட்டு பாடத்தை முடிச்சியா? டீச்சர், வீட்டு பாடம் எல்லாம் முடிச்சிட்டேன் டீச்சர். ஆனாலும் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் டீச்சர், மரம் பேசுமா?
மரம் எப்படிமா பேசும்? ஏன் கேட்க?
இல்ல டீச்சர், நான் நேற்று ஒரு கனவு கண்டேன். அந்த கனவில் மரம் என்னிடம் பேசியது.
என்னது, பேசியதா?
டீச்சர், மரம் சொல்லுச்சு, ஓர் இடத்தில் ஒரு மரத்தை வெட்டினார் வேறு இடத்தில் குறைந்தது மூன்று மரக்கன்றையாவது நட வேண்டும் என்று சொல்லுச்சு.
அந்த மரம் கூறியது போல் நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு மாதத்திற்கு இரண்டு செடியாவது இரண்டு மரமாவது நட்டு வளர்க்க வேண்டும். இன்றிலிருந்து இந்த நல்ல காரியத்தை செய்ய தொடங்குவோம்.
மரம் வளர்ப்போம், மனம் வளர்ப்போம்.
மரம் வளர்ப்போம், மனம் வளர்ப்போம்.